ஏப்பா மணி என்னாச்சு? நேரங்காலத்தோட ஆபீஸுக்கு போகாம உன் பொண்ணோட விளையாடிக்கிட்டு இருக்கிற. ரம்யாவுக்கு நீ ஸ்கூல் லீவாம்பா. அவளுக்கு லீவுன்னா உனக்கு என்னப்பா? உன் வேலையை போய் பார்க்க வேண்டியதானே.
அட போ தாத்தா, இன்னைக்கு பூரா நான் அப்பா கூட தான் விளையாட போறேன்.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ப்பா, மறு பேச்சே இல்ல.
மறு பேச்சு எப்படி இருக்கும்? தாய் இல்லாத பொண்ணு, அதனால எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கறாரு, என்ன சொன்னாலும் தலையாட்டுறாரு. நாளைக்கே இவருக்கு இன்னொரு கல்யாணம் நடந்து வந்தவ கையில கொத்து சாவிய கொடுத்துட்டு இவரு கூச்சா தூக்க ஆரம்பிச்சுட்டா.
நம்ம ஐயாவை பத்தி இன்னுமா புரிஞ்சிக்கல? அவர் தம் பொண்ணுக்கு தான் ஒரு அம்மாவை தேடுறாரே தவிர அவருக்கு ஒரு பொண்டாட்டியே தேடவே இல்லடி.
நாளைக்கே இவருக்கு ஒரு கல்யாணம் ஆகி முத ராத்திரி முடியட்டும், அப்புறம் பாரு தாய் இல்லாத இந்த பொண்ணு பாவம் அப்பாவையும் வந்தவ கிட்ட விட்டுட்டு அம்போன்னு நிக்க போறா.
முகூர்த்த நேரம் இருக்கு, சீக்கிரமா பொண்ணா இட்டுட்டு வாங்க. என்ன இது, குழந்தை வந்து இங்க உட்கார்ந்து இருக்கு. பாப்பா ஏந்திரு, இங்க உட்காரப்படாது.
நான் ஒண்ணும் எந்திரிக்க மாட்டேன், அப்பா கூட தான் உட்காருவேன்.
சொன்னா கேட்கணும்மா, ஏந்திரு.
நான் இங்கதான் உட்காருவேன்.
யாராவது வந்து இந்த குழந்தைய அழைச்சிட்டு போங்க.
ரம்யா நல்ல புள்ள இல்ல, ஏன் தெரியுமா?
நான் அப்பா விட்டு வர மாட்டேன்.
தபாரு தாத்தா சாக்லேட் எல்லாம் வாங்கி தருவேன் வாம்மா.
சாக்லேட் வேணாம், ஒண்ணும் வேணாம், நான் அப்பா கூடவே தான் இருப்பேன்.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, கொஞ்ச நேரம் அப்படி வா.
நான் அப்பா விட்டு வர மாட்டேன்.
முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுச்சு, சீக்கிரமா வந்து உட்காருங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்ய சுமுகூர்த்ததார சுமுகூர்த்தோஸ்து. கெட்டிமேளம் கெட்டிமேளம். மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவ சரதம்.
ஏம்மா ஏன் இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? ஆமா, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடலையாமே. நல்ல பொண்ணு இல்ல, கொஞ்சம் ஸ்வீட்டாவது சாப்பிடுமா.
எனக்கு ஒண்ணும் பசிக்கல, நீ உன் வேலையை பார்த்துட்டு போலாம்.
ஆமா, உன் பேர் என்ன?
ரம்யா.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, உன் பேர் என்ன?
அம்மா.
அம்மாவா? யாருக்கு?
ஏன் உனக்குதான்?
எங்க அம்மா தான் செத்து போச்சுல.
அதுக்குதான் நான் வந்திருக்கேன்ல.
நீ ஒண்ணு எனக்காக வரல, எங்க அப்பாக்காக தான் வந்திருக்க.
இல்ல ரம்யா, உங்க அப்பா உனக்காக தான் என்ன ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிருக்க.
அப்படின்னா நீ எனக்கு சித்தி தானே?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. நீ வாய் நிறைய என்ன அம்மானு தான் கூப்பிடணும்.
நான் ஏன் உன்னை அம்மான்னு கூப்பிடணும்?
நீ அப்படி கூப்பிட்டாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். எங்க அம்மான்னு சொல்லு.
இல்ல, நீ சித்தி தான். இல்ல, நீ சித்தி தான், சித்தி தான், சித்தி தான்.
நம்ம ஐயாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம ரம்யா அம்போன்னு போயிடுன்னு சொன்ன இல்ல, இப்ப என்னாச்சு? ஒரு பெத்த தாய் கூட தம் பொண்ணை இப்படி பாத்துக்க மாட்டாங்க. நம்ம கவிதா அம்மா ரம்யாவை அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க. ஆள் தராதரம் தெரியாம பெரிய மேதாவி மாதிரி பேசிட வேண்டியது.
யோ, ரொம்ப தான் துள்ளாதையா. வீட்டுக்கு வந்த மகராசி இது வரைக்கும் ஒரு புள்ளைய பெத்துக்கல, அதனால ரம்யாவை பெத்த பொண்ணாட்ட பாத்துக்கிறாங்க. இப்ப பாத்தல வயத்த சாத்திக்கிட்டு நிக்கிறத, இன்னும் கொஞ்ச நாள் போனா அவங்க கொஞ்சத்துக்கு ஒரு குழந்தை வந்துரும். அப்புறம் பாரு பெத்த புள்ளையா இல்ல வளர்த்த புள்ளையான்னு.
சின்ன சின்ன பாப்பா சிறகடிக்கும் பாப்பா. ரம்யா ஓடியா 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 ஓடியா, உன்னோட விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்திருக்கு பாத்தியா? நல்லா இருக்குல்ல?
நல்லாவே இல்ல.
ரம்யா, சாந்தி எங்க போயிட்டாங்க?
என்ன டாடி? என்ன டாடி?
ஏய், உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
பொம்மை, துப்பாக்கி.
நல்லா இருக்கா?
ஐயா, இந்த துப்பாக்கி ரொம்ப நல்லா இருக்கு டாடி.
உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. எப்படி உன் பொம்மை எப்படி இருக்கு?
எனக்கு இந்த நாய் பொம்மை பிடிக்கல டாடி, எனக்கு அந்த துப்பாக்கி தான் வேணும். ஆஹா, இது ஏன் துப்பாக்கி, நான் தர மாட்டேன். எனக்கு அதான் வேணும் டாடி.
நீ தானம்மா நாய் பொம்மை வேணும்னு கேட்ட, இப்ப ஏன் பிடிக்கல?
இப்ப எனக்கு இது பிடிக்கல டாடி.
என்னம்மா மாத்திக்கிறியா?
வேணும்.
இல்ல இங்க கலாட்டா.
அம்மா இங்க பாருமா, ரம்யா ஏன் துப்பாக்கியை புடுங்க பாக்குறா, நான் தர மாட்டேன்.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதும்மா. அக்கா உன்னை விட பெரியவல்ல, அவ எது கேட்டாலும் கொடுத்துடணும். குடுமா.
சரிம்மா.
அடுத்த நிகழ்ச்சி பரிசு வழங்குதல். இந்த வருடம் முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் ஐந்தாம் வகுப்பு மாணவி சாந்தி. சாந்திக்கு கூறுவார்.
Best of luck my child.
இரண்டாவது பரிசு ரம்யா.
நோ, செகண்ட் பிரைஸ் எல்லாம் எனக்கு வேணாம். I want only first prize.
Ramya, மரியாதையா நடக்க கத்துக்க. ஒழுங்கா செகண்ட் பிரைஸ் வாங்கிட்டு போ.
நோ, அத நான் வாங்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தா தான் வாங்குவேன். I am always first. என்னால இந்த செகண்ட். அக்கா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் நீங்க வச்சுக்கோங்க, செகண்ட் பிரைஸே நான் வாங்கிக்கிறேன்.
வாரு வா, சூப்பர் ஃபிகர்டா மச்சான். பொண்ணாடா இவ, அரேபிய குதிரை மாதிரி இருக்கா பாரு.
இவ மட்டும் உலக அழகி போட்டிக்கு போயிருந்தான்னு வச்சுக்க, சுஸ்மிதா சென், ஐஸ்வர்யா ராய் அட்ரஸ் இல்லாம போயிருப்பாங்கடா.
எப்பா, நான் பிறவி எடுத்த பையனே எனக்கு இப்ப தாண்டா தெரிஞ்சது.
என்னடா சொன்னீங்க?
நான் பிறவி பையன்.
அதுக்கு முன்னால என்ன சொன்னீங்க?
நீ மட்டும் உலக அழகி போட்டிக்கு போயிருந்தா ஐஸ்வர்யா ராய், சுஸ்மிதா சென் அட்ரஸ் இல்லாம போயிருப்பான்னு சொன்னாங்க.
என் செல்ல தாத்தால, என் நல்ல தாத்தால, என் வெள்ளம் போட்ட தாத்தால, சக்தியோட தொடர்கதையை மட்டும் படிச்சுட்டு அப்படியே நலுங்காம குலுங்காம கொடுத்துடுறேன்.
நீ நல்ல பேத்தி இல்ல, வெள்ளம் போட்ட பேத்தி இல்ல. அந்த தொடர்கதையை மாத்திரம் படிச்சுட்டு அலுங்காம குலுங்காம நானும் கொடுத்துறேன்.
இத பார்த்தா தான் நான் சீரியஸா கேக்குறேன். இப்ப கொடுக்க போறியா இல்லையா?
<laughs> நானும் சீரியஸா தான் சொல்றேன், படிச்சுட்டு தான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன்.
ஐயோ தாத்தா, காலு போச்சே, என் கை போயிடுச்சு.
ஐயோ என்னம்மா இது? ஐயோ என்னாலதான் என்னாலதான் என்ன மன்னிச்சுக்கம்மா. என்னது எல்லாமே போயிடுச்சுன்னா அப்படியே இருக்கு, சுளுக்கி இருக்கா?
தாத்தா காலும் போகல கையும் போகல, புக்கு என் கையில.
பாவி. சாந்தி சாந்தி, என்ன இப்படி எல்லாம் பண்ற?
நல்லா வேணும் உங்களுக்கு, நான் கேட்டப்பே கொடுத்துருக்கலாம்ல.
நான் தெரியாம தான் கேக்குறேன். சக்தி எழுதுன கதைன்ன உடனே வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிக்கிறிய, அவ எழுதுன கதைய பிடிக்குதா இல்ல அவனை பிடிக்குதா?
போ தாத்தா. எதிர்பார்த்து காத்திருப்பதில் தான் காதல் வளரும். நல்ல இடத்துல நிறுத்திட்டாரே, அப்புறம் என்னவா இருக்கும்?
ஆம், காத்திருத்தல் என்பது அர்த்தம் உள்ளது. விதையின் காத்திருப்பு மரமாகிறது, மலரின் காத்திருப்பு கனியாகிறது, அஸ்தமனத்தின் காத்திருப்பு உதயத்தை அடைகிறது. ஏன் ஒரு குழந்தை தன் தாயின் கருவறையிலிருந்து இந்த வெளிச்ச பூமியை தரிசிக்கவும் பத்து மாதம் காத்திருக்கிறது. இப்படி சகல அம்சங்களிலும் காத்திருப்புக்கு காரணங்கள் இருக்கிற போது நம் வாழ்க்கையின் அடிப்படையாக விளங்குகின்ற காதலுக்காக காத்திருப்பது எத்தனை அர்த்தத்தை நமக்கு காட்டுகிறது. ராமு, மணி என்ன?